I don't know whether you have the qualification. that you have said this in this uh, big uh, committee that you said you claim that you are the masters in project management. Listen, you claim it, claim it or not? You are someone else. that okay? you the master in project management. So you doesn't know what is the steps in project management. At least, yeah, उपाय निजी प्राणी के लिए इन्हें आड़ी पर इनका आरोप है इन्हें कौन जीपोडस इनका इनके लिए कौन बोल रही है ना मन्दा अतना अतना सर्व अलग अलग है वो तुम्हारे लिए आप देवें निर्मल नवें आप देवें किसे देवें तो यहाँ पर आप बक्कल देवें पर देवें निर्मल देवें तो सही है उनके लिए इन्ह அடுத்த வருத்திலிருந்து செயல்பாடு அதை வினை திறனு மாற்றிக்கொண்டிருக்கிற செயல்பாடுகளை முன்னெடுப்போம் टस्ट कटट में हि अना आसा मागरी कटम सि एक्सपनेशनस नाग हि सीों की बातवाे प आ आ हा में मली को बुरा है इ असा सोट करं असान आ िया में जो मियार इन असापन நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ள மத்திய அரசாங்கம் மாகாண அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே கிடைக்கப்பட்ட நிதியிலே எவ்வளவு நிதியை செலவு செய்யப்படுற வளமையாகவே பாக்கார வாழ்க்கோடுபடாதுறை சம்பந்தமான அமைச்சகத்த

பிரேரணக்குண்ட இதர பொதுவட்டத்துக்கு வசதியில முதல்ல காலாண்டே இந்த செய்யுங்க ஒரு நியாயம் ஏன் அப்படி सपोर्ट பдели அதுல முழுதியா 75 மீதத்தை 90 மீதவேளம் 5 மீதலாம் 100 மீதமா பூர்த்தி அடைஞ்சிடுச்சு இங்க பேப்பர்ல இதெல்லாம் 50 மீதத்துக்கு மேல பிராங்காடுது அந்த 40 அந்த 40 மீதத்துக்கு வந்துடுச்சு சரி அபினதா போடுங்க அபட நான் பாக்கறதுக்கு இந்த மீதங்களுக்கு எல்லாரும் வந்து கேக்குறீங்க மாத்த வேண்டியதுல செய்ய வேண்டியதுக்கு போடுங்க போடுங்க அங்க அந்த பாக்க டப் લગாதீங்க கன்டேஷன்ல இருக்குறது. அதான் இதுக்கு அந்த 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 திட்டங்களை உ <laughs> <laughs> <Right. laughs> <laughs> <laughs>

இரண்டாவது இந்த வருஷம் செய்ய முடியும் அடுத்தவரி போட்டு போடுவேன் என்று अपड़े के दूरी को बांधना आधे ही दूरी के लिए आते हैं उधर कंट्रोल जेनरल के लिए बंदी परिवार के लिए तो शिक्षक तो खाओ ना बाहर बाहर इसलिए अपड़े के दूरी को बांधना दिल्ली का दिल्ली का अब सुन लो अरे ना अपड़े एक टाइल और बाहर जाने का एक बनाम மட்டும் நேரடியாக அமைத்து செய்யும் மிக மேற்குறை முன்பதில்லிய இருவது வீடு தான் இந்த வீடுகள் வந்து சொந்த வீட்டுக்காகவே செய்கிற வேண்டிய

गण स आप ेले मे ज और बा अ दूर दर आप आपी एंजीनियर मेल

செய்கிறது ஆரம்பிக்கிறது அதாவது இந்த வருஷம் உண்மையான நாங்கள் அதில மூவில பதினாறு சென்றது மூவில காட்ட முடியும் உண்மையா நாங்கள் அந்த வீரங்களை பற்றி வந்து குவாலிட்டியா முடியும் அந்த நிதி வந்து அந்த

சந்திச்சாங்க அப்படி ஒரு எனக்கு இல்லை நான் இப்போ அரசியல் வாதியார் மக்கள் என்னிடம் கேட்பதை அரசியல் வாதியரிடம் அனுப்புவதைக்கு மாட்டேன் சாரி அரசாங்க ஓடியர்களிடம் இந்த மொத்த நாற்பத்தி ரெண்டு மூணு என்ற உள்ளூராக்கி அதிகாரம் சமையல் பத்து நீர் அப்ப என்னன்னு நீங்க அப்படின்னு பார்த்து சொல்ல மாட்டான் ஐயா மித்தமா பெண் வழிப்பாங்க இங்கிலாச்சில அதுக்கு மீன் ஆப்ரை சொன்னாலே அதை விட்டுட்டு நாம கேக்குற அங்கால கேள்விக்கு கொண்டு போறது பிரசன்டேஷன் ஆயிடுது. அது மாஸ்டர்ஸ் ப்ராஜெக்ட் பட்ஜெட்டுนோட পুরা பேசே தெரியாம இருக்காம யாராவது சொல்லாதேங்க நாம. அக்கிட அக்கிட கே இந்த மீட்ட கே இந்த நியாயமான கே இந்த நடுவு இடையில கூட பத்தாக்கிறது இந்த பாயிண்ட் எடுத்துட்டு பாதிக்குது. ஓகே ஸ்பீக் சரியா. انا அங்கால கே கே மீட்ட நியாயமான இந்த கே بتا உடப்படின்றது நிதி தனிப்பட்டாலும் <laughs>

எங்களுக்கு ரோட்டுக்கு தந்த காசு ஒரு ரூபா கூட திரும்பி போவாது நாங்கள் முடித்தோம் எங்களுக்கு உண்மையாக நீங்க இப்ப போன பொருளாதார பிரச்சனைக்கு ஓரளவுக்கு செய்ய முடிய காசு கிடைச்சிருக்கு இதே போல எங்களால நீங்கள் ஐம்பது மடங்கு தந்தாலும் வேலை வேலை செய்ய முடியும் இப்ப பிரச்சனை நாங்கள் உண்மையாக அரசு தான் इंटरेस्ट ले आधार तरह मिलियन का ओम्बर मिलियन मार्टम दैरू टैक्स देने से निकले सॉरी इसको आप सुनिए क्या दे हैव स्पेंड सेंड यू 64 मिलियन अंदर अदरवाइज वी हैव स्पेंड ओनली 9 मिलियन देन यू कैन क्लेम द गवर्नमेंट सेइंग दे दे आर नॉट एलोकेटिंग इनफ मनी फर्स्ट वी वी हैव टू सेंड दिस स्पेंड दिस मनी एंड देन वी कैन आस्क मोर इजंट इट गौरव अमचर अगर ले ना ना तंदर मुनु सोगेन सेला वडिच पोट ना ना पारल मंडपला पोई 65 मिलियन तल्लेबोदु வருகின்ற அறிக்கைகள் அதே நேரத்தில் அடுத்த வருடத்தை கூட வேகமாக நன்றி நாங்கள் சரியான பாதிப்பையா என்றது

சட்டிருக்கிறது இது மூன்று வருட திட்டம் மூன்று வருட திட்டம் முதலாவது திட்டம் இது முதலாவது திட்டத்தினா